Hi friends, welcome back to Selvam poultry farm channel. நம்ம இன்றைய காலகட்டங்களில் புதிதாக பிராய்லர் கோழி பண்ணை ஆரம்பிக்க மானியத்துடன் கிடைக்கக்கூடிய கடன் வசதியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவான முறையில் பார்க்க போகிறோம். நம்மளில் பல பேருக்கு இன்றைய காலகட்டங்களில் புதிதாக பிராய்லர் கோழி பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது வந்து பல நாள் கனவுலாக இருக்கலாம். நம்மளுக்கு இந்த கனவுகளை வந்து சரியான முறையில் செயல்படுத்த கோழி பண்ணை அமைக்க நம்மளுக்கு ஒரு முதலீடு தேவை. நம்மளுக்கு இந்த முதலீடு இல்லாத பட்சத்தில் அது வெறும் கனவாக போயிடும். அப்படி நம்மளுடைய கனவுகளை ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் நம்மளுக்கு pmegp அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இத்திட்டம் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் pmegp. இந்த pmegp என்பது கிராமப்புற மற்றும் நகரப்புறங்களில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக MSME அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட கடன் இணைக்கப்பட்ட மானியத்துடன் வழங்கக்கூடிய ஒரு திட்டமாகும். இத்திட்டத்தின் நோக்கம்னு பார்த்தோம்னா விவசாயம் அல்லாத துறையில் குறுந்தொழில்களை நிறுவுவதற்காக உதவுவதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதே இத்திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கமாகும். குறுகிய காலகட்டத்தில் மானியத்துடன் கிடைக்கக்கூடிய கடன் வசதியை பற்றி விரிவான முறையிலும் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை லாஸ்ட் பண்ணிக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு மானியத்துடன் கிடைக்கக்கூடிய அந்த கடன் வசதி பார்த்தீங்கன்னா pmegp அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் கிடைக்கக்கூடியதான் இந்த கடன் வசதி. இது பார்த்தீங்கன்னா prime minister employment generation programme. இது பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம்னு சொல்லலாம். நம்மளுக்கு இந்த மானியத்துடன் கிடைக்கக்கூடிய கடன் வசதியில் ரெண்டு பிரிவுகளின் அடிப்படையில் நம்மளுக்கு கடன் தராங்க. அதை நம்ம என்னென்னு சொல்லி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டார், அடுத்தது மேனுஃபேக்சரிங் செக்டார். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவில் கொடுக்கறதுனால நம்மளுக்கு அதுக்கு என்னென்ன அடிப்படையில் இருக்குன்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்வீஸ் செக்டார். இந்த சர்வீஸ் செக்டாரில் நம்மளுக்கு என்னென்ன எலிஜிபிள் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 லட்சம் வரை கடன் உதவி தராங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்வி தகுதி தேவையில்லை. அடுத்தது மேனுஃபேக்சரிங் செக்டார். மேனுஃபேக்சரிங் செக்டார் அப்படிங்கிறது ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் தொழில். அதாவது 25% மானியத்துடன் தொழில் தொடங்க கடன் வசதி அளிக்கப்படுகிறது. இதற்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்தது நம்ம மானியத்தொகை பெறுவதற்காக அடிப்படை தகுதி என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த கடன் உதவி பெறுவதற்கு 18 வயசு நம்ம பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ரெண்டாவது, கிராமப்புறத்தை சேர்ந்த மக்களுக்கு கடன் வசதியில் முன்னுரிமை அளிக்கப்படுகின்றன.
அடுத்து மூணாவது, புதிதாக தொழில் தொடங்குவதற்கு கடனுதவி மானியத்துடன் அளிக்கப்படுகின்றன. அடுத்து நாலாவதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானியத்தொகை பெறுவதற்கு முன்பு எந்த ஒரு மானியத்தொகையும் பெற்றிருக்கக்கூடாது. அடுத்து நம்ம இந்த கடன் தொகை பெறுவதில் நம்மளோட பங்கீடுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்த மானியத்தொகை பெறுவதற்கு கடன் தொகையில் குறிப்பிட்ட அளவு பங்கீடு நம்மளுடையது இருக்க வேண்டும். அதாவது இப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்குவதற்காக நம்ம 10 லட்சம் கடன் வாங்குறோம் அப்படின்னா அதில் நம்மளோட பங்கீடுன்னு பார்த்தீங்கன்னா 10% பங்கீடு இருக்க வேண்டும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நம்ம 10 லட்சம் வாங்குறோம் அப்படின்னா அந்த 10 லட்சத்தில் 1 லட்சம் நம்மளோட பங்கீடு இருக்கணும். நம்ம இந்த மானியத்தொகை பெறுவதற்காக PMEGP விண்ணப்பிப்பதற்கு முன்னால் நாம் கடன் பெறக்கூடிய வங்கியை சரியான முறையில் தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்த பின்பு நாம் யாருடைய பெயரில் நாம் கடன் வாங்கிறோமோ அவருடைய ஆதார் அட்டை கொடுத்து சிவில் ஸ்கோரை சரிபார்க்க வேண்டும். அது சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் வங்கியிலிருந்து கடன் வழங்க ஒப்புதல் அளிப்பார்கள். அவ்வாறு ஒப்புதல் அளித்த பிறகு நாம் மானியத்தொகை பெறுவதற்காக PMEGPயில் விண்ணப்பிக்க வேண்டும். அடுத்து நம்ம இந்த PMEGP நம்ம எங்கே எப்படி அப்ளை செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம அப்ளை செய்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 வழிமுறைகள் உள்ளது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டங்களில் உள்ள டிஐசி ஆஃபீஸில் நம்ம அப்ளை பண்ணலாம். டிஐசி அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர். அடுத்து நம்மளுக்கு KVIC. இந்த KVIC அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா Gandhi and village industry commission. அடுத்து KVIP, இதுலேயும் நம்ம அப்ளை பண்ணலாம். நம்ம PMEGPயில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லி நம்ம அடுத்தது பார்த்துடலாம். நம்ம இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம PMEGPயில் கொடுத்ததுக்கப்புறம் அது எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கேட்பாங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படின்னு என்னென்னா, நம்ம ஒரு கோழிப்பண்ணை தொடங்கும் பொழுது கோழிப்பண்ணையோட மொத்த சதுரடியிலிருந்து நாம் கோழிப்பண்ணை வேலை முடியும் வரை அதை நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள்களின் விலை மற்றும் அளவுகளை கொண்டதாக ஒரு பட்டியலை தயார் செய்து கொடுக்க வேண்டும். நமக்கு இந்த மானியத்துடன் கிடைக்கக்கூடிய கடன் வசதியில் நம்மளுக்கு 2 விதமாக லோன் தராங்க. அது என்னென்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னு பார்த்தோன்னா டேம் லோன். அடுத்து ரெண்டாவது ஒர்க்கிங் கேபிட்டல். நம்மளுக்கு இதில் டேம் லோன் அப்படின்னா என்னென்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். அதாவது நம்ம ஆரம்பிக்க போகும் கோழி பண்ணைக்கு பயன்படுத்தக்கூடிய இயந்திரத்தின் பெயரில் வாங்கக்கூடியதான் இந்த டேம் லோன். அடுத்தது ஒர்க்கிங் கேபிட்டல். ஒர்க்கிங் கேபிட்டல் அப்படின்னு என்னென்னா நம்ம செய்ய போகும் தொழிலில் மூலப்பொருள் வாங்குவதற்காக கொடுக்கக்கூடியதான் இந்த ஒர்க்கிங் கேபிட்டல். அதாவது நம்ம அந்த கோழி பண்ணைக்கு இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் அமௌண்ட் எப்படி தருவாங்கன்னா, நம்ம கோழி வளர்க்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் கோழிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து மற்றும் உணவுப் பொருள்கள் வாங்குவதற்காக பயன்படுத்தக்கூடியதான் இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் அமௌண்ட். நாம் PMEGPயில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஆவணங்களும் சரிபார்த்த பிறகு அவை அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நாம் கடன் வாங்கக்கூடிய வங்கிக்கு அனுப்பப்படுவார்கள். அடுத்தது அதனோட இன்னொரு காப்பி பார்த்தீங்கன்னா நமக்கு அனுப்பிடுவாங்க. இதை நம்ம வாங்கி நம்ம சரிபார்த்த பிறகு நம்ம நம்ம கடன் வாங்கக்கூடிய வங்கியில் நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனோட உண்மை நிலை சரிபார்த்த பிறகு அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் PMEGPக்கு கடன் வாங்கக்கூடிய வங்கியிலிருந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. இந்த அப்ரூவல் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா 1 to 10 நாட்கள் நம்மளுக்கு பயிற்சி வகுப்பு இருக்கும். இந்த 1 to 10 நாட்கள் நம்மளுக்கு இந்த ட்ரைனிங் முடிச்ச பிறகு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா PMEGPலேருந்து ட்ரைனிங் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நம்ம அந்த ட்ரைனிங் சர்டிஃபிகேட்டை வாங்கி நம்மளுக்கு பேங்க்கில் கொடுக்கணும். இந்த ட்ரைனிங் சர்டிஃபிகேட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரைனிங் முடிச்சதுலேருந்து 1 to 7 நாட்கள் நம்மளுக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறம் நம்ம PMEGPயில் அப்ளை பண்ணுறதுக்காக நம்மளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்திர ஜெராக்ஸு, அடுத்து 2 ஃபோட்டோ, அடுத்தது ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அடுத்தது பேன் கார்டு, அடுத்தது ஸ்கூல் டிசி, அடுத்தது community certificate, ration card, voter ID, chitta, bank passbook, machine quotation, இடத்தின் சுற்றளவு, pincode, phone number, mail ID, bank details, வீட்டு வரி ரசீது, LIC document. நம்ம இந்த லோன் வாங்கக்கூடிய பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அட்வொகேட்டிருந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கி தர சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூலப்பத்திரம், அடுத்தது கிரயம், அடுத்தது வாய்தா ரசீது. இது பார்த்தீங்கன்னா நம்ம விஓ கிட்ட வாங்கி கொடுக்கணும். அடுத்தது ஆ பதிவேடு, உட்பிரிவு, காலையெண், இது எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தது அடங்கல், விஓ கிட்ட வாங்கணும். அடுத்து நம்முடைய ஆதார் கார்டு, அடுத்து வீட்டு வரி ரசீது, இது பார்த்திங்கன்னா நம்ம கிளர்க்கு கிட்ட வாங்கி கொடுக்கணும். அடுத்தது சிட்டா, அடுத்தது நம்மளோட நிலத்தின் தனி வரைபடம், நிலத்தின் கூட்டு வரைபடம், விஓட்ட ஒரு சர்டிஃபிகேட், வில்லங்கச் சான்று, அடுத்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஈஸி. இதெல்லாமே நம்ம வாங்கி நம்ம டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் அவர் லீகல் ஒப்பீனியன் தருவாங்க. அந்த லீகல் ஒப்பீனியன் தந்த பிறகு நம்ம அதை வாங்கி நம்ம பேங்க்கில் சப்மிட் பண்ணணும். பேங்க்கில் நம்ம கொடுத்த லீகல் ஒப்பீனியன் சரி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லோனை ரெஜிஸ்டர் பண்ணணும். நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஓரிரு நாட்களில் நம்ம கேட்ட கடன் தொகையை நம்மளோட வங்கி கணக்கில் செலுத்துவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குறுகிய நாட்களுக்குள் அந்த மானியத் தொகையும் நமக்கு வழங்கப்படும். கடன் மற்றும் மானியத் தொகையை பற்றி நம்ம பார்த்துடலாம். இதில் நம்ம கடன் தொகைன்னு பார்த்தீங்கன்னா 20 லட்சம். இந்த 20 லட்சத்துக்கு நம்மளுக்கு மானியத் தொகைன்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 7 லட்சம் மானியத் தொகை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம புதிதாக கோழி பண்ணை அமைக்க மானியத்துடன் கிடைக்கக்கூடிய கடன் வசதியை பற்றி அந்த ஒரு வீடியோவில் பார்த்தோம். உங்களில் யாராவது நண்பர்கள் புதிதாக கோழி பண்ணை அமைக்க விரும்புனாங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.